Hi friends, welcome to SABEENA SAMAYAL. இன்றைக்கி Kerala special recipe பத்திரி தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் நார்மல் அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். நான் வந்து இந்த கப்பில் 2 கப்பு மாவு எடுத்திருக்கேங்க. 2 கப்பு மாவுக்கு 3 கப்பு தண்ணி நம்ம அளந்து ஊற்றிக்கணும். இப்போது ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணி நான் வடைச்சட்டி வச்சாச்சு. வச்சுட்டு அதை லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கணும் மாவை. ஒரு நிமிஷத்துக்குள்ளே வறுத்து எடுத்து பாருங்கள், ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். நல்லா ஆற விட்டுறலாம். ஆற விட்டதும் நான் 2 கப்பு மாவுக்கு 3 கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அந்த தண்ணியை அப்படியே அந்த வடைச்சட்டியில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு மாவுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு 2 டீஸ்பூன் போல் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய் எதுக்கு ஊற்றுறதுனா மாவு வந்து நம்மளுக்கு நல்லா ஒட்டாமல் அடி பிடிக்காமல் நல்லா கட்டி தட்டாமல் இருக்குங்க. அதுக்கு தான் நம்ம எண்ணெய் ஊற்றுறது. இப்போ எண்ணெய் ஊற்றி இப்போ நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. கொதித்ததும் இப்போ மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இப்போ நல்லா பாருங்கள், இந்த அளவு நல்லா மாவு வெந்து வந்திருக்கு. இப்போ வந்து சூடாக இருக்கனால நம்ம கை வச்சு பிணைய முடியாது. நல்லா ஒரு பாத்திரம் வச்சு நல்லா மசிச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு கை பொறுக்கிற சூடாக இருக்கிற டைமில் நம்ம இந்த மாதிரி எடுத்து நல்லா சாஃப்டாக பிணைஞ்சு எடுத்துக்கலாம் மாவை. பாருங்கள், கையில் ஒட்டாமல் இருக்குது. இதுதான் கரெக்டான பதம். ஈஸியாக செஞ்சிடலாங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நம்ம சுட்டு எடுக்கும்போது ஒரு துளி ஆயிலும் கூட வேண்டாங்க. நம்ம இங்கே வந்து சப்பாத்தின்னு சொல்லலாம், அரிசி மாவு சப்பாத்தின்னு சொல்லுவாங்க. கேரளாவில் வந்து இது பத்திரி, இதுக்கு பேர். பாருங்கள், கொஞ்சமாக மாவு தடவிட்டு அப்படியே நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். நல்லா லேசாக மெலிசாக தேய்ச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம கல்லில் போட்டோன்னே நல்லா புஃபியாக வரும் நம்மளுக்கு. பாருங்கள், இந்த அளவு நான் கட் பண்ணி நான் கரெக்டாக எடுத்துக்கிட்டேன். இதே மாதிரியே எல்லா மாவையும் நம்ம தேய்ச்சி கட் பண்ணி எடுத்துக்கலாம். டேஸ்ட்டாக இதுக்கு வந்து side dish chicken kurma, mutton kurma, முட்டை குருமா இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு டைம் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டைமெல்லாம் அதிகமாக எடுக்காது. இப்போ பாருங்கள், இதே மாதிரி எல்லாமே தேய்ச்சாச்சு. இப்போ கல் நல்லா காஞ்சதும் நான் இப்போ போட்டு எடுத்து பாருங்கள், டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். இப்போ ஹாட் பாக்ஸில் எல்லாம் எடுத்து போட்டு வச்சாச்சு. எவ்வளோ லேசாக இருக்குது, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரியே எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, அருமையான நம்மளுக்கு கேரளா டிஷ் பத்திரி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு டைம், வாரத்தில் ஒரு டைமாவது இந்த மாதிரி ட்ரை பண்ணி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.